ஹலோ விவோர்ஸ், இன்றைய ஆரோக்கிய தலைப்பில் பப்பாளி பழத்தை பற்றின நிறைய விஷயங்களை தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பப்பாளி பழம் ரொம்பவே வந்து பிடிக்கும். இதில் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பப்பாளி பழம் வந்து சாப்பிடவே மாட்டாங்க. ஒருவேளை பப்பாளி பழம் நம்ம எப்படி சாப்பிடணும் அப்படின்ற ஒரு முறை இருக்குது. அதன்படி நம்ம சாப்பிடும் பொழுது தான் அதன் மூலமாக நமக்கு நிறைய நன்மைகளானது கிடைக்கும். ஒரு சில உணவுகளோட பப்பாளி பழத்தை கட்டாயமாக வந்து நம்ம சேர்த்து சாப்பிடவே கூடாது. அது நமக்கு மிகப்பெரிய பக்க விளைவுகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம எந்த அளவுக்கு எடுக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அளவுக்கு அதிகமான இந்த பப்பாளி பழத்தை சாப்பிட்றதுனாலையும் பாதிப்புகள் தான் ஏற்படும். அதை பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை தான் நீங்கள் இப்போ வந்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. உங்களுக்கு பப்பாளி பழம் பிடிக்கும் அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ தொடர்ந்து பாருங்கள், எங்கேயும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆரோக்கியம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பழங்களில் எல்லா பழங்களுமே சத்துக்கள் நிறைந்த பழங்கள் தான். எல்லாமே நமக்கு நன்மைகளை மட்டுமே கொடுக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். இருந்தாலுமே ஒரு சில வகை பழங்களை அதிகமாக எடுத்துக்கும் பொழுது நமக்கு ஆரோக்கிய பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தும். ஸோ நம்ம சாப்பிடக்கூடிய பழம் எப்படி சாப்பிட்றோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்த பப்பாளி பழத்தில் ஒரு சில உணவுகளோடு சேர்த்து சாப்பிடும் பொழுது நமக்கு எதிர்வினையாக புரிந்து நிறைய விளைவுகளை எல்லாம் ஏற்படுத்திடுது. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் பாதிப்படையுது. ஆரோக்கியம் பாதிப்படைகிறதுனால ஒவ்வாமை நோய் கூட வந்து ஏற்படுதுங்க. இப்போ வாங்க பப்பாளி பழத்தோட என்னென்ன உணவுகளை சேர்த்து சாப்பிடக்கூடாது, அப்படி சாப்பிட்றதுனால நமக்கு என்ன பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை நீங்கள் பப்பாளி பழத்தை விரும்பி சாப்பிடக்கூடிய நபராக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோ வந்து நீங்கள் பாருங்கள். ஏன்னா அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன அப்படின்றதையும் நம்ம கட்டாயம் வந்து தெரிஞ்சுக்கணும். பப்பாளி பழம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் விலை கம்மியான பழங்களில் ஒன்று. அதாவது அதிக ஆரோக்கியத்தோடு கிடைக்கக்கூடிய பழம் அப்படின்னு இதை வந்து எடுத்துக்கலாம். இந்த பப்பாளி பழத்தில் vitamin A, vitamin C, potassium, நார்ச்சத்து இது எல்லாமே அதிகமாக இருக்குது. அதனால் பப்பாளியை ஒரு சில நேரங்களில் நம்ம சாப்பிடுவதனால நமக்கு நிறைய ஆரோக்கியங்களானது கிடைக்கும். அதே நம்ம ஒரு சில வகைகளில் பப்பாளி பழத்தை எடுத்துக்கவே கூடாது. அதையும் வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு சில உணவுகளோட சேர்த்து சாப்பிடும் பொழுது நமக்கு செரிமான பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படும். அதனால தான் எந்த உணவுகளோடு நம்ம சாப்பிடணும், அதற்கு காரணம் என்ன, பப்பாளியில் இருக்கக்கூடிய ஒரு விதமான சத்து தாங்க காரணமாக இருக்குது. இந்த பப்பாளி பழத்தை நம்ம ஒரு சில உணவுகளோடு எடுத்துக்கும் பொழுது செரிமான பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா இந்த பப்பாளியில் இருக்கக்கூடிய பைப்பைன் மற்றும் அமைலைஸ் தாங்க. இந்த என்சைம்கள் அதிகமாக இருக்கிறதுனால குறிப்பாக புரதச்சத்து உணவுகளை வந்து செரிக்க விடாமல் வந்து செய்யும். இது மாதிரி நம்ம சாப்பிடும் பொழுது வயிறு உப்பசமாகிறது, வாய்வு தொல்லை இது போன்ற பிரச்சனைகள்லாம் வரலாம். அதனால் எந்தெந்த உணவுகளோட பப்பாளியை சேர்த்து சாப்பிடக்கூடாது அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த உணவுகளோட நீங்கள் பப்பாளி பழத்தை சேர்த்து சாப்பிட்ருக்கீங்களா, அதனால் உங்களுக்கு எதுவும் பாதிப்புகள் ஏதாவது ஏற்பட்டிருக்கா அப்படின்றதெல்லாம் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க என்னென்ன உணவுகள் அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்களோட பப்பாளி பழத்தை கண்டிப்பாக வந்து சேர்த்து சாப்பிடவே கூடாதுங்க.
இந்த பால் பொருட்கள் மற்றும் பப்பாளி பழத்தை ஒன்றா சாப்பிட்றதுனால செரிமான பிரச்சனைகள் ஏற்படும். பப்பாளி பழத்தில் இருக்கக்கூடிய இந்த அமிலேஸ் மற்றும் ஃபைஃபைன் அப்படின்ற என்சைம்கள் பார்த்திங்கன்னா பால் பொருட்களுடைய செரிமானத்தை வந்து பாதித்து கொடுக்கும். இதனால் அசௌகரியம் ஏற்படும். ஒரு சில நேரங்களில் பாலில் இருக்கக்கூடிய சத்தும் பப்பாளியும் வந்து சேர்ந்து வந்து எடுக்கும் பொழுது இந்த பப்பாளியை வந்து நமக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா குடிப்பாங்க, பாலில் இருக்கக்கூடிய சத்தும் பப்பாளியும் சேர்ந்து எடுக்கலாம் அப்படின்னு ஒரு சிலர் ஜூஸ் ஆக்கி வந்து குடிக்கிறது உண்டு. ஆனால் பாலில் மட்டும் இல்லைங்க, பாலிலிருந்து பெறக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, தயிர், யோக்ரட், வெண்ணெய் இது போன்ற பொருட்களை கூட நீங்கள் பப்பாளியில் சேர்த்து சாப்பிடவே கூடாது. இதன் மூலமாக நீங்கள் வயிறு வலி, வயிறு சார்ந்த உபாதைகள் இதெல்லாம் வந்து அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலர் வயிற்றை வந்து குளிர்ச்சியாக வைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி விஷயங்களை செய்வாங்க. ஆனால் வயிற்றை குளிர்ச்சியாக வைப்பது வயிறு உபாதைகளை வந்து தடுக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி வந்து எடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. உங்களுடைய ஆரோக்கியம் கண்டிப்பாக உங்களுடைய கையில் தான். நீங்கள் எடுத்துக்கக்கூடிய உணவினுடைய அளவு முறை ரொம்ப முக்கியமானது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பப்பாளியை அதிகமாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக பப்பாளியை அவ்வளோலாம் சாப்பிடக்கூடாதுங்க. அடுத்ததாக அந்த பப்பாளி பழத்தோட புரத உணவுகளை வந்து கண்டிப்பாக நம்ம எடுக்கக்கூடாது. பப்பாளி பழத்தில் இருக்கக்கூடிய அந்த பைப்பைன் அப்படின்ற பொருள் பார்த்தீங்கன்னா புரதங்களை வந்து ஜீரணிக்க விடாமல் வந்து தடுத்துடும். ஸோ இதனால் பப்பாளியை சாப்பிடும் பொழுது அதிகமாக புரத உணவுகளானது எரு நீங்கள் எடுக்கக்கூடாது. ஒரு லிமிட்டாக தான் பப்பாளி பழத்தை வந்து சாப்பிடணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பப்பாளி பழத்தில் நீங்கள் எடுக்கும் பொழுது புரத உணவுகள்னு சொல்லக்கூடிய இறைச்சி, மீன், முட்டை இது போன்ற உணவுகளை சாப்பிட்றத முடிஞ்ச அளவுக்கு வந்து தவிர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெண்டும் சேர்த்து சாப்பிட்றதுனால செரிமான பிரச்சனைகளாக இருக்கக்கூடிய வயிறு உப்பசம், நெஞ்சு எரிச்சல் இது போன்ற தொந்தரவுகள் எல்லாமே உங்களுக்கு வந்து ஏற்படும். குறிப்பாக செரிமான பிரச்சனை இருக்கக்கூடியவங்கலாம் ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்து சாப்பிடணும். நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் நீங்கள் அதிக கவனம் வந்து செலுத்தணும். இல்லைன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து பிரச்சனை தாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பப்பாளி பழத்தோட சிட்ரஸ் பழங்களை வந்து சேர்த்து சாப்பிடக்கூடாது. இந்த சிட்ரஸ் பழங்கள் அப்படின்னா ஆரஞ்சு, எலுமிச்சை இது போன்ற பழங்களில் தான் சிட்ரஸ் வந்து நிறைய இருக்கும். ஸோ இந்த பழங்களை நீங்கள் சாப்பிடும் பொழுது நிச்சயமாக செரிமான பிரச்சனைகள் ஏற்படுத்தும். ஸோ பப்பாளி மற்றும் சிட்ரஸ் பழங்கள் ஒன்றாக வந்து இணையும் பொழுது அந்த புளிப்பு சுவையானது ஏற்படும். இதனால் செரிமான கோளாறுகள் ஏற்படும். சிட்ரஸ் மற்றும் பப்பாளி ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா விட்டமின் சி வந்து அதிகமாக இருக்கும். இந்த விட்டமின் சி அதிகமாக எடுத்துக்கும் பொழுது நமக்கு நெஞ்செரிச்சல், வயிறு எரிச்சல் இதெல்லாம் வந்து ஏற்படும். அதனால் பப்பாளியை ஃப்ரூட் சேலட்டாக நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா கூட சிட்ரஸ் பழங்களோடு வந்து சேர்த்து சாப்பிடக்கூடாது. இந்த பழத்தோடு வந்து சேர்த்து சாப்பிட்றத முடிஞ்ச அளவுக்கு வந்து தவிர்க்க பாருங்கள். ஏன்னா இது மாதிரி நீங்கள் சாப்பிடும் பொழுது அது உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பப்பாளியை வெள்ளரிக்காவோட சேர்த்து எடுக்கக்கூடாது. ஸோ பப்பாளி மற்றும் வெள்ளரிக்காய் ரெண்டுக்குமே வந்து தனித்துவமான தன்மைகள் இருக்குது. தனித்தனியாக பார்க்கும் பொழுது அற்புதமான மருத்துவ குணங்கள் கொண்டது ரெண்டுமே. ஆனால் ரெண்டையும் ஒன்றா சேர்த்து சாப்பிட்றதுனால நம்மளுடைய ஆரோக்கியம் கண்டிப்பாக பாதிப்படையும். அதனால் ரெண்டையும் வந்து சேர்த்து சாப்பிடாதீங்க. வெள்ளரிக்காயில் அதிக அளவு நீர்ச்சத்து இருக்குது. பப்பாளியோடு நீங்கள் அதை சேர்க்கும்போது செரிமான பிரச்சனைகள் தான் ஏற்படும். குறிப்பாக வயிறு உபசம், வாய்வு, வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு இதெல்லாம் ஏற்படும். இதனால் ரெண்டையுமே ஒன்றாவோ அல்லது ஒரே நேரத்துலேயோ சாப்பிடக்கூடாது. ஒரு குறைந்த நேர இடைவெளியை விட்டு கூட நீங்கள் எடுக்கக்கூடாதுங்க. ஒரு காலையில் பப்பாளி சாப்பிட்டோம், ஈவினிங் டைமில் கூட நம்ம இந்த வெள்ளரிக்காயை எடுத்துக்கலாமான்னா எடுத்துக்காதீங்க. இது வந்து வயிற்றுப்போக்கம் வந்து ஏற்படுத்திடும். அதாவது கம்மியான டைமில் வந்து எடுக்கக்கூடாது. அடுத்தடுத்து காலையில் நீங்கள் வெள்ளரிக்காய் சாலட் சாப்பிட்றீங்க அப்படின்னா ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு அப்புறமா நீங்கள் பப்பாளியை வந்து எடுத்துக்கலாம், ஒன்றும் பண்ணாது. ஆனால் இதை சாப்பிட்ட ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளேயோ அல்லது உடனேவோ இந்த மாதிரி சாப்பிடாதீங்க, அது வந்து உங்களுக்கு ஆபத்தானது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பொரித்த உணவுகளோட பப்பாளியை வந்து நம்ம சாப்பிடக்கூடாது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா உணவுகளோட வந்து பப்பாளி பழம் சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கும். அப்படி பழக்கம் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா தான் நீங்கள் சாப்பிடணும். எடுத்த உடனே சாப்பாட்டோட சாப்பிடக்கூடாது. குறிப்பாக பொரித்த உணவுகளோட நீங்கள் பப்பாளியை வந்து சேர்த்து சாப்பிடவே கூடாதுங்க. இது உங்களுக்கு வயிற்று எரிச்சலை ஏற்படுத்தும். பொரித்த உணவுகளில் எப்போதுமே அதிகமான கொழுப்புகளானது இருக்கும். பப்பாளியோடு அது சேரும் பொழுது செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும், வயிற்றில் அசௌகரியத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக வறுத்த உணவுகளை கண்டிப்பாக தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனோடு சேர்த்து பழங்களை வந்து சாப்பிட்றத கண்டிப்பாக வந்து தவிர்க்கணும். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வந்து கெடுதல் தான். ஸோ ரெண்டையும் இந்த மாதிரி செய்யாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு தனித்தனியாக சாப்பிடுங்க. ஒரு சரியான இடைவெளியோடு சாப்பிடுங்க. ஒரு மனுஷன் ஒரு பப்பாளி பழத்தை நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் ஒரு ஆளுக்கு சாப்பிட்லாம். அதுக்கு மேலே சாப்பிட்றது அனாவசியமானது தான். அதே போல் பப்பாளி சாறு வந்து எடுக்கிறது உண்டு. உடம்பு சரியில்லாதவங்க, நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கக்கூடியவங்களாம் இந்த பப்பாளி சாறு எடுப்பாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் ஃபுல்லாக சாப்பிட்ணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாதுங்க. ரெண்டுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் சாப்பிட்டாலே போதும். அதனுடைய எல்லா விதமான சத்துக்களும் நமக்கு வந்து கிடைச்சிடும். இதனால் நம்ம எந்த அளவுகளில் சாப்பிட்றோம் அப்படிங்கிறதெல்லாம் மறக்காமல் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அதே போல் காரமான உணவுகளோடு நீங்கள் பப்பாளியை வந்து சாப்பிட்றத தவிர்த்துக்கோங்க. ஏன்னா காரமான உணவுகளோட அல்லது அதை சாப்பிட்டு முடிச்சதுமே பழங்கள் வந்து நீங்கள் ஒரு சிலர் வந்து சாய்ஸாக வச்சுருப்பீங்க. அதில் இந்த பப்பாளி பழம் இருக்குது அப்படின்னா அதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பப்பாளி பழத்தை காரமான உணவுகளோட சாப்பிடக்கூடாது. இது வந்து வயிறுக்கு வந்து கெடுதலை கொடுத்துரும். வயிற்று வலி, வயிறு உபசம், வயிறு போக்கு இது போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படுத்தும். காரமான உணவுகள் வயிற்று பகுதியை வந்து எரிச்சலடைய செய்யும். ஸோ அது போய் பப்பாளியோடு சேரும் பொழுது செரிமானத்தில் பிரச்சனையெல்லாம் உண்டு பண்ணிடும். அதனால் எப்போதுமே பப்பாளியோட காரமான உணவுகளையோ அல்லது உணவுக்கு பிறகு உடனேவோ பப்பாளியை தயவு செஞ்சு சேர்த்துக்காதீங்க, அதெல்லாம் தப்பு. அதே போல் ஊறுகாய் உணவுகளோடையும் இந்த பப்பாளியை வந்து நம்ம சாப்பிடக்கூடாது. உணவுக்கு பிறகு பழங்கள் அப்படின்னும் பொழுது உணவில் நீங்கள் ஊறுகாய் வந்து சேர்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பப்பாளி பழத்தை தவிர்க்கணும். மற்ற பழங்களை நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஊறுகாய் அமிலத்தன்மை கொண்டது இல்லையா, அதோட பப்பாளியில் இருக்கக்கூடிய இந்த பைப்பன் நொதியானது இணைந்து செரிமானத்தை வந்து பாதிப்படைய செஞ்சிடும். இதனால் உங்களுக்கு உடல் ரீதியான பாதிப்புகள் எல்லாம் ஏற்படும். ஸோ ஊறுகாய்க்கு பிறகு நீங்கள் சாப்பாட்டில் பப்பாளி பழத்தை எடுத்துக்காதீங்க. அதே போல் பப்பாளி பழத்தோட இனிப்பும் சேர்த்து சாப்பிடக்கூடாது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பப்பாளி பழத்துலேயே வந்து சர்க்கரை போட்டு சாப்பிடுவாங்க.
ஸோ அந்த மாதிரிலாம் சாப்பிடாதீங்க. அது மேலே சர்க்கரையோ தேன் கலந்தோ வந்து எடுக்கிறது நல்லது கிடையாது. இயற்கையாகவே ஒரு செரிமானத்துக்கு இடையூறுகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துடும் இது. ஸோ உங்களுடைய செரிமானத்தை மேம்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஒரு சில பழங்களை அளவோடு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. எப்படி சாப்பிடணும், எந்த வகையில் இடைவெளியோடு எடுத்துக்கணும் அப்படின்றதெல்லாம் மறக்காமல் நோட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இனி பப்பாளி பழத்தை நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க, அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. பப்பாளி பழம் சாப்பிடும் பொழுது அதனுடைய ஆரோக்கிய நன்மைகள் நிறையவே கிடைக்கும். அதை நம்ம எப்படி சாப்பிட்றோம் அப்படிங்கிறது தான் முக்கியமானது. மறக்காமல் அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இது மாதிரி வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மாதிரியான ஆரோக்கியம் சார்ந்த நிறைய தகவல்களோட மற்றும் ஒரு ஆரோக்கிய தலைப்பில் சந்திக்கலாம்.